உங்கள் தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero four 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 five four five four five four five.
நல்ல பணக்காரங்களா நூறு பவுன் அந்த மாதிரி கூட கழுத்தீர் பண்றவங்க இருப்பாங்க.
ஓ! தாலியே நூறு பவுனு.
தாலியே நூறு பவுன். இந்த வீடு கட்டின ஐயாவோட போட்டோ இது.
இருநூறு வருஷ பெயிண்டிங்.
இல்ல
நான், தாய், தந்தை, பாட்டன், பாட்டி, பூட்டன், பூட்டி, ஓட்டன், ஓட்டி, சேயோன், சேயோல், பரன், பறை.
பாட்டன் ஏழாவது தலைமுறையை சேர்ந்த பரன்கிற தாத்தாவும் பறைங்கிற பாட்டியும் சேர்ந்து உருவான சொல் தான் பரன்பரை.
வாவ்! சைடுல நிறைய அறைகள் இருக்குல்ல?
இது வந்து நாங்க என்ன சொல்றது, அறைன்னு சொல்றதை விட சின்ன ரூம் தான்.
ம்.
ஒவ்வொரு ரூமே சின்னதா தான் இருக்கும்.
ம். ம்.
அதாவது எங்க nagarathar இனம் தான் செட்டிநாட்டுல பெண்கள் திருமணமாகி வரப்ப நிறைய சீர்வரிசை வைப்பாங்க.
ம். ம்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓகே. ம்.
ஆம், ஆத்தா வீடுன்னு சொல்லுவோம்.
ம்.
தாயார் நாங்க ஆத்தான்னு சொல்லுவோம்.
ம்.
ஆத்தா வீட்டுல இருந்து வர்ற பொருட்களை வைக்கிறதுக்கு அறை, அந்த ஒரு ஒரு ரூமு.
ஓ! ஓகே.
நம்ம வந்து இங்க வர்ற விசிட்டர்ஸ் எல்லாம் அது பெட்ரூமா அப்படின்லாம் கேட்பாங்க. It is not bedroom.
ம்.
Only we we can keep our belongings and things inside.
ம்.
அதுல படுக்க வைக்கவெல்லாம் கொஞ்சம் முடியாது.
ம்.
ஆனா ரொம்ப சேஃபா we can keep our things. ஒரு மருமக வந்த உடனே அவகிட்ட ஒரு அரை சாவியை கொடுத்துருவான்.
ம்.
அவ இண்டிவிஜுவலா she can keep her things inside.
okay. ம்.
அரை மற்றபடி
எங்க திருமணத்துல வரதட்சணையா இல்ல சீரா? நீங்க என்ன சொல்லுவீங்க?
சீர், அதாவது எங்க nagarathar இதுலயே வந்து எப்படின்னா வீடு வந்து பையங்களுக்கு உள்ளது உள்ளது.
ம்.
அதனால பெண்கள் திருமணமாகி போறப்போ நாங்க வந்து சீரா கொடுத்துருவோம்.
ம். ம். ஓ!
ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அப்போல இருந்தே, ஆணும் சரி பெண்ணும் சரி சமம்.
ஓ! ம்.
பையனுக்கு இந்த வீடை கொடுத்துறோம், அப்ப பொண்ணுக்கு அதுக்கு ஈக்குவலா ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கழுத்தீருன்னு சொல்லி எங்களுடைய தாலி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும்.
ம். ம். ம்.
என்னுடைய போட்டோ இந்த அறுபதாம் கல்யாண போட்டோலாம் இருக்கும்.
ஓகே.
அதுல பாத்தீங்கன்னா அந்த கழுத்தீருன்னு இருக்கும்.
ம்.
ஓ, நல்ல பணக்காரங்களா நூறு பவுன் அந்த மாதிரி கூட கழுத்தீர் பண்றவங்க இருப்பாங்க.
ஓ! தாலியே நூறு பவுனு.
தாலியே நூறு பவுனு, ஐம்பது பவுனு, இருபத்தஞ்சு, பத்து அது வரைக்கும் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
கழுத்தீர் கட்டாயம் இருக்கும்.
ஓகே.
நகை
மொத்தம் பெண்களுக்கு போடுற நகை எவ்வளவு பவுன் இருக்கும்?
நாங்க வந்து வைரம் நிறைய, we give importance to diamonds.
ம்.
வைரம், வைரத்தாலி, வைரத்தோடு, வைரக்காப்பு அதுக்கு ரொம்ப போடுவோம்.
ம். ஓகே.
அது போக பவுனுன்னு மற்ற இதுல கனெக்ட் பண்ற மாதிரி பண்ண மாட்டோம் நாங்க.
ஆ, ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படிலாம் இல்ல.
அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி கணக்கே இருக்காது.
ஆ. ஆ.
எத்தனை நகை போடுறீங்கன்னு தான் கேட்பாங்க.
ஓகே.
அது வந்து it denotes diamond.
O! Number of jewels.
ஆஹ் வைர வைரத்தை மட்டும் தான் கணக்கு பண்ணுவோம்.
கம்மல் ஒண்ணு, வைரத்துல எத்தனை நகை? ஓகே.
தங்கத்தை வந்து
இவங்க போடுறதே தாலி மட்டுமே நூறு பவுனா, அதுல வந்து தங்கத்தை வந்து கணக்குலயே சேர்க்க மாட்டாங்க, வைரத்தை மட்டும்தான் சேர்ப்பாங்க.
வைர நாலு நகை போடுறாங்க, மூணு நகை போடுறாங்க, அதுதான் கணக்கு.
ஆ. நாலு வைரம், அதாவது வைர
நாலு வைரம்னா லாங் செயின், வைரத்துல Necklace, காப்பு, கம்மல், அது மாதிரி நாலு நகை போடு.
ம். ஓகே.
கழுத்தீர் கட்டுறாங்கன்னா சரி நல்லா பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களே செஞ்சிருவாங்க பொண்ணுக்கு, அவங்க பொண்ணு தானே அப்படின்னு நினைச்சு விட்டுருவோம் நாங்க.
ம். ம். ஓ சரி. அதாவது ஆண் குழந்தை பெண் குழந்தை nagarathar வீட்டுல இருக்காங்க அப்படின்னா ஆண் குழந்தைக்கு வீடு கொடுத்தா பெண் குழந்தைக்கு நகையால தங்கம் வைரம்னு நிரப்பிடுவீங்க.
ஈக்குவலா நகையை கொடுத்துருவோம். ம்
சோ ஈக்குவல் ஷேர் தான். ஆனா அதுல பாகுபாடே இருக்காது.
ம் ஆமா, ஆமா. ம்.
Super super. இப்ப சீருனா பெண்களுக்கு என்னெல்லாம் குடுத்து விடுவாங்க? இப்ப தங்கம் வைரம் சொன்னீங்க, அது மாதிரி
இந்த சீர்ல வந்து என்ன இல்லைன்னு கேளு, என்ன கொடுத்து விடுவாங்கன்னு கேட்காத, எது இல்லைன்னு கேளு.
ஆ. ம். அப்படியா?
அதாவது வெள்ளி ஜாமான் தனியா, இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த வளவு முழுசுமே பரப்பியெல்லாம் வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஜாமான் சாமான் பரப்புறதுக்குன்னே சில வீடுகள்ல ஹால்லாம் இருக்கும்.
ஓ! ம்.
தனித்தனியா வெள்ளி ஜாமான் தனியா, பித்தளை ஜாமான் தனியா, எவர்சில்வர் ஜாமான் தனியா, பீங்கான் அந்த காலத்துல சைனால இருந்து நாங்க பீங்கான் வாங்கிட்டு வருவோம்.
ம். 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 ஓ!
மங்கு அப்படின்னு சொல்லுவோம், அது தனியா, மர சாமான் தனியா, இரும்பு சாமான் தனியா, செருமன் ஜாமான் தனியா, எல்லாமே தனி தனி தனியா.
ம். ம். ம்.
அருவாமனைன்னா அதுல ஒரு ப பத்து அருவாமனை வச்சிருப்போம். பா மெத்த தலகாணின்னா மெத்தையில ஒரு ஐம்பது மெத்தை, தலகாணின்னா ஐம்பத்தோரு தலகாணி.
அப்படியா? எங்க கொண்டு வைக்கிறது?
அதுக்காகத்தான் இந்த அறை.
அப்படியா? உங்களுக்கு வந்த சீரு, உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க குடுத்த சீரு.
நான் அதே மாதிரி என் மகளுக்கு நான் கொடுக்கணும், என் மகனுக்கு என் மருமக கொண்டு வருவா.
குடு. ஓ! அப்படி.
அந்த மாதிரி இப்ப கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இன்ஸ்டெட் ஆஃப் இப்ப மெத்தையெல்லாம் அப்படியே வைக்காம கட்டிலா வாங்கி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
காலப்போக்குல போக்குல சில மாற்றங்கள் நடக்குது.
இதெல்லாம் கே கேட்காமயே உங்களுடைய குடும்ப வழக்கம் அப்படிதான் இருக்கு.
It is understood. இது தாங்கன்னுலாம் கேட்க மாட்டோம். It is understood, அவங்களே செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தே மரபு வழி வந்துகிட்டு இருக்கு.
okay. okay. ஆ. ஆ.
இந்த வீடு கட்டின ஐயாவோட போட்டோ இது. இந்த போட்டோ வந்து நேச்சுரல் கலர்ஸ், கெமிக்கல் ஆட் பண்ணாம.
ம். ம்.
அந்த வேஷ்டியோட ஜருகை பாத்தீங்கன்னா இப்பவும் மின்னும். அவர் கையில போட்டிருக்க மோதிரம் முதற்கொண்டு இந்த இடுப்புல தங் அப்படிங்கிறது நல்லா தெரியும்.
ஆமா. அது தங்கம் அப்படின்ற மாதிரி தனியா தெரியுது.
இது எல்லாமே கெமிக்கல் இல்லாம வந்து வர நேச்சுரல் பெயிண்ட்ஸ் வச்சு போட்டோ இது.
நேச்சுரல் பெயிண்ட்ஸா? ஓ!
வந்து இந்த வீடு கட்டின ஐயா, அவருடைய பையன் இருக்கு
எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும் அப்ப. இருநூறு வருஷம் பெயிண்டிங். இந்த வீடு கட்டின ஐயா, அவர் பேரு அண்ணாமலை chettiyar.
அண்ணாமலை chettiyar. ம். அவருடைய பையன் இவரு. இந்த பக்கத்துல இருக்க எங்க இதுல வந்து பேர்கள் வந்து ஒரே மாதிரிதான் இருக்கு.
அந்த அந்த மாளிகையும் அண்ணாமலை chettiyar தானே போட்டிருந்தது. ஒரே மாதிரி இருக்கும்.
அண்ணாமலை, ராமசாமி, அந்த சாத்தப்பன், அதெல்லாம் காமன் Name to us.
ஆ. அப்படிதான் இருக்கும். Okay. But நேச்சுரல் பெயிண்ட்ஸ் எப்படி எடுத்து பண்ணாங்கன்னு தெரியல.
அந்த பேர்
அழியாத நேச்சுரல் பெயிண்ட்ஸ் தான் இருக்கு.
அழியாத நேச்சுரல் பெயிண்ட்ஸ். அவருடைய மகன் இவரு.
ஓகே.
இந்த அண்ணாமலை ஐயாவுடைய பையன் இவரு.
ம்.
இந்த போட்டோவும் பாத்தீங்கன்னா இது வந்து பெயிண்ட போட்டோ எடுத்திருக்காங்க. அடுத்த காலகட்டம் இந்த மேபி அந்த நம்ம டைம் இதை வந்து கேப்பை வந்து இதுலயே கண்டுபிடிக்கலாம்.
ஓகே. ம். கண்டுபிடி
அதை போட்டோ ஆக்கியிருக்காங்க. பட் ஏதோ ஒரு இது வந்து அரிச்சிருக்கு இந்த போட்டோவை. என்னால இதை சரி பண்ண தெரியல எனக்கு.
கொஞ்சம். ஓகே.
அவருடைய மகன் பக்கத்துல இருக்கவரு ராமசாமி ஐயா.
ம். அவர் கோட் சூட் போட்டு வேற மாதிரி ஸ்டூடியோல உட்கார்ந்துருக்காரு.
அது வந்து எப்படின்னா உங்களுக்கு பிரிட்டிஷ் பீப்புள் வந்துட்டாங்க, அதனால அந்த கோட்டு சூட்டுங்கிற கான்செப்ட் வந்துருச்சு.
ஆ. ஓகே. ம்.
இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஐயாமார்கள் வேஷ்டியும் துண்டும் தான்.
துண்டும் கட்டியிருப்பாங்க.
பிரிட்டிஷ் பீப்புள் வந்த உடனே அந்த காலகட்டங்கள்ல அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் மாறி கோட்டு சூட்டு டர்பன் வந்துருச்சு.
கோட் ஷூட் மாறுது. ம்.
இது வந்து அவருடைய மகன்.
ஓகே.
இது வந்து என்னுடைய மாமனார்.
ம். ஓ!
அது வந்து சுத்தமா எல்லாமே மாறிடுச்சு நார்மலா இப்போ உள்ள போட்டோ.
நார்மல் ஆயிடுச்சு. ஓகே.
அஞ்சாவது எங்க ஜெனரேஷன் வரப்போ அது சுத்தமா மாறிடுச்சு.
ம். ம்.
பட் இந்த அஞ்சுலயும் எனக்கு பிடிச்சது அந்த பழைய போட்டோ.
ஐயாவோட ப- அண்ணாமலை chettiyar ஐயா.
அதுல உள்ள அந்த நேச்சுரல் இது வந்து எதுலையுமே கிடைக்காது.
ம்.
அந்த போட்டோல இருந்தது. நான் அடிக்கடி நான் தமிழ்ல சொல்லுவேன். அதாவது வந்து இப்போ இப்போ நான் அஞ்சு ஜென்ரேஷன் வச்சிருக்கேன். என் மகன் மக வந்து ஆறாவது ஜென்ரேஷன், என் பேத்தி அந்த இருக்கு ஏழாவது ஜென்ரேஷன்.
ம். ம்.
ஏழு ஜென்ரேஷன் சேர்ந்ததுக்கு பேரு பரம்பரைன்னு சொல்லுவோம்.
ஆமா.
பரம்பரை.
ஆ.
இந்த பரம்பரைங்கிற பேர் வந்ததை வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். உனக்கு திருப்பியும் சொல்றேன் தெரியலைங்கிறதுனால.
ம். ம்.
அதாவது வந்து என்னன்னா, நான் முதல் தலைமுறை, தந்தை தாய் இரண்டாம் தலைமுறை, பாட்டன் பாட்டி மூன்றாம் தலைமுறை, பூட்டன் பூட்டி நான்காம் தலைமுறை, ஓட்டன் ஓட்டி ஐந்தாம் தலைமுறை, சேயோன் சேயோள் ஆறாம் தலைமுறை, பரன் பறை ஏழாம் தலைமுறை.
ம். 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 ம்.
ஏழாவது தலைமுறையை சேர்ந்த பரன்கிற தாத்தாவும் பறைங்கிற பாட்டியும் சேர்ந்து உருவான சொல்தான் பரன்பரை.
ஓ!
ஏழு தலைமுறையை சேர்ந்தது ஒரு பரம்பரை.
ஓகே.
சோ இந்த பரம்பரைங்கிற சொல் அதுல இருந்து வந்ததுதான்.
Wow!
<laughs>
Super, super, super. ஏழு தலைமுறை தான் ஒரு பரம்பரை.
ஆமா ஆமா.
இல்ல? யாருக்காவது இல்ல யாருக்காவது அவங்களோட தாத்தா பேர் கேட்டா கூட சொல்லிடுவாங்க.
<laughs>
தாத்தாக்கு தாத்தா பேரையோ தாத்தாவுக்கு அப்பா பேரு கேட்டாலோ சொல்ல தெரியாது. ஆனா இங்க lakshmi வச்சு ஏழு தலைமுறையோட போட்டோஸ், அவங்களோட பெயர்கள் அண்ட் அதுக்கு இருக்க தமிழ் பெயர்கள் வரைக்கும் ரொம்ப அழகா சொல்றாங்க.
இல்ல இப்ப உள்ள பிள்ளைங்கெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன்.
கிரேட்மா. ம்.
நிறைய பேர் இந்த
இந்த வீடியோவை நாங்க வைரல் பண்றோம், எல்லாரும் மனப்பாடம் பண்றாங்க.
இல்ல.
நான், தாய், தந்தை, பாட்டன், பாட்டி, பூட்டன், பூட்டி, ஓட்டன், ஓட்டி, சேயோன், சேயோல், பரன்பரை.
பாட்டன்
ஓகே, பரம்பரை.
பரம்பரை அதான்.
ஆஹ் பரம்பரை. Super super. இன்னைக்கு நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன்.
<laughs> இன்னும் நிறைய விஷயம் இருக்கு கத்துக்க.
ஆஹ் அதுக்கு நான் வந்து இங்கே குடி வரணும். ஆனா நிறைய வீடியோ எடுக்கலாம். அங்க வந்து விளாக் போட்டுட்டு ஆச்சி கூட செட்டில் ஆயிரலாம்.
வா எப்ப வேணும்.
பெஸ்ட்.
ம்.
நான் வரேன் அடிக்கடி உங்களை தொந்தரவு பண்றதுக்கு.
உங்கள் தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero four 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 five four five four five four five.